பட்டை எடுத்து அடிக்கணும்.
மழை வெயில் வந்துருச்சுன்னா நம்மளாம் பயந்துகிட்டு இருப்போம். எங்க நம்ம சாமான் நனைஞ்சு போயிருந்தோம்னு பத்திரப்படுத்துவோம்.
ஆமா. ஆமா, கஷ்டமே இல்லை,
அவனுக்கு அது கஷ்டமே இல்லை. பாக்கெட்டில் ஓட்டு செவனு ஆட்டிட்டு வந்துடுறேன் இங்க இருந்து.
போயிட்டே இருப்பாரு.
அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. புகழாமா?
ஆ.
ஏன்னா உலகத்தை தலை சிறந்த தெய்வம்னா தாய் தந்தைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பத்து மாசம் ஆத்தா சுமக்கிறானா, நம்மள மொத்த மாசமும் அப்பன் சுமக்கிறான். என்னய்யா?
ஆமா, கண்டிப்பா.
எழுதுனமெல்லாம் ஏட்ட கிடத்தேன், பாடுறமெல்லாம் பாட்டை கெடுத்தான்னு இருக்காம.
ம். ஆமா.
தாயினுடைய சிறப்பை சொல்லி இருந்த போதிலும் தந்தையினுடைய கடமையும் சொல்லுமா இல்லையா?
சொல்லிட்டு ஆமா.
சாமி இழைக்கணும் இருக்கிறாங்க.
ஆமா.
அது சீக்கிரமா போகலாம். அப்படிப்பட்ட உயர்வு சிந்தி இந்த நிலத்திலே ஏறு தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு சேர்த்த நம்மளையெல்லாம் வளர்த்து ஆளாக்கியே அப்பனுக்காக பெற்ற மகன் எழுதி ஏற்றப்பட்ட ஒரு பாடல். கட்டி வச்சு கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பாணி போற பூந்தேற நான் நோக்கி போறேன். கட்டி வச்சு கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பாணி போற பூந்தேற நான் நோக்கி போறேன். அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலம்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவில்லை அம்மாவுக்கு பொட்டுமில்லை, மஞ்சள் முகம் நெகிழாம பூத்ததில்லை. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்வலம் போற போகும்போது என்ன கொண்டு போற. நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே போச்சுப்பா, உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, கோபம் வந்தா கூட யாரை கிண்ண திட்டினதில்லை. ராஜா வாழ்க்கை வாழ்ந்த மனைவி வழியில மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் ஊர போகும் போதே என்ன கொண்டு போற ரெண்டு கட்டவர கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பாணி போற உன் பேர நான் தூக்கி போறேன் போற ஐயாணி போற என் தேர நான் தூக்கி போறேன். மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானவன வித்தக்கடை அருகருக்கோ ஜக்கமட்டி, ஜக்கமட்டி அருகருக்கு சிட்டாமட்டி என்பது எனது ஊராகும். சிட்டாமட்டி ஊரில் சேதுபதி தேவனுக்கும் செம்பாகி அம்மாளுக்கும் ஒரு கள்ளர் கொடியை பிறந்து கள்ளர் கொடியில் வளர்ந்து வந்த அந்த கள்ளர் மக பெற்றெடுத்த வெள்ளச்சாமி என்பது எனது பெயராகும்.
சரி. வெள்ள
இந்த வெள்ளச்சாமி இந்த வெள்ளச்சாமியோ ஐந்து வயது ஐந்து வயது அறியா பருவத்திற்கும் பொழுது என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடியாட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம் என்று சொல்லக்கூடிய இப்பேற்பட்ட இந்த கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் எங்கே நடைபெற்றாலும் எங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்ற சிறப்பாக ஆடக்கூடியவர்.
வெள்ளச்சாமி. சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ சரி.
ஆனால் ஒரு நாள் சமயமும் தை மாதம் மூன்றாம் தேதி என்றால் என்னுடைய சட்டம்பட்டி கருகாமருக்கு உறங்காமட்டியிலே மஞ்சு விரட்டு நடைபெறுவது விளக்கம்.
ஆ ஆ ஆ மஞ்சள் ரேட்டு.
மஞ்சு விரட்டு, அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர் முத்துராஜா இருவரும் மாடுபிடிக்க செல்வதும் விளக்கம்.
ஆ ஆ ஆ மாடு பிடிக்க போயிடுவாங்க.
மாடுபிடிக்க அவ்வாறு ஒரு நாள் அந்த தை மாதம் மூன்றாம் தேதி என்று என்னுடைய வீட்டில் எனக்காக ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ
ஆனால் அன்றைய தினம் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
ஆ
என் அப்ப அன்னைக்குன்னு பார்த்து எங்கே போனான் தெரியுமா ஐயா?
எங்க போனாரு?
எப்ப நம்ம எல்லாம் பொழுது விடுஞ்சா எங்கே போவோம்?
டீ கடைக்கு.
ஆனா ஏன் எப்பயும் குடிகாரன் பொழுது விடிஞ்சா போதும் எந்த இடத்துலடா கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துலடா கள்ளு சாராய விற்கிறாங்கன்னு எந்நேரமும் குடி போதையே இருக்கு ஒரு ஆள் எப்பேன் மோசமான குடியார பையன்.
ஆ எங்க போவாரு? சரி. ஆ சரி. உங்க அப்பா
அப்பேற்பட்ட அந்த குடியாரனுக்கு பிறந்தவன் நாயை போட்டிருக்கானா?
குடிகாரன் போனா புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது.
ஐ அப்ப குடியாருங்கிறிய நீனு?
ஆ இல்லப்பா.
நான் குடிச்சு பார்த்திருக்கிறடா சண்டாளா.
இல்லப்பா, பார்த்தது.
குடியாரம் பக்கத்துல கூட போறதில்லை, எங்க யாபகப்படுத்திடுவாங்க.
ஆ சரி சரி.
அப்படி பொழுது விடிஞ்சதுமே கஞ்சாவையும் கள்ள சாராயத்தெல்லாம் கலந்து குடிச்சிட்டு அந்த விரங்காமட்டி மஞ்சு விரட்டுக்கு மாடு பிடிக்க புறப்பட்டாக ஐயா.
நல் நல்ல பழக்கம். ஆ ஆ சரி.
வீட்டை விட்டு புறப்படும் பொழுது என் ஆத்தா செம்பாகி எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்த்தா என் அப்பனை, எங்க அப்பனை, நீ எல்லாம் மனுஷன் தானாடா, ஏண்டா உனக்கு அறிவு இருக்குது ஐயா?
ஆ ஆ உங்க அப்பாவை கேட்கல. ஆ ஆ ஆ
நம்ம மகனுக்கு அஞ்சு வயது அறியாத பருவம், சிறுபைய, அதை விட என்னைக்கு தாண்டா இவனுக்கு ஐந்தாவது பிறந்தநாள் விழா வீட்டுல கொண்டாடணும், அதை கொண்டாடுறத விட்டுட்டு மாடு பிடிக்க போறியே போற இடத்துல மாடு போட்டு நீ செத்து போயிட்டுங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்கறதுக்கு யார் யார் இருக்கிறா?
சரி. ஆ சரி. ஆ அட சண்டாளி, அந்த வார்த்தையை கேட்டாங்க உன் அம்மா.
என்னைக்கு என் பேச்சை கேட்க மாட்டேன்.
ஆ.
ஆடா குடியார பிள்ளை, இன்னைக்காவது நான் சொல்றதை கேளுடான்னு எவ்வளவு எடுத்து சொன்னான் ஐயா.
ஆ. சரி.
ஆனா கேட்டானா ஏப்ப அவன் போட்ட போதைக்கு ஆ ஏ நீ என்னடி சொல்றது, நான் என்ன அதை கேட்கறது, நாம் ஆடு படிக்க தாண்டி போவோன்னு இவன் சொல்றதுக்கு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துருச்சுயா.
கேட்கல, புடிச்சே ஆகுன்னு போயிட்டாரு. ஆ. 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 ஆ ஆ. வாங்கிக்க.
ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம், அடித்தடி சண்டையில அடிச்சு உருள்றாங்க ரோட்ல.
சரி. அடிச்சுட்டு விடுறாங்க.
நான் என்ன பண்ணுவேன், நாம தான் சின்ன பயலே, டேய் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வேற என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ணுவ? வாயில வரல சாப்பிட்டு நின்னீங்க. ஆ. உக்காந்து வேடி பார்த்தீங்க. சரி.
ஆனா அப்ப போய் ஆத்தா ஒரு வார்த்தை சொன்னா ஐயா, என் பேச்சை மீறி போகாதாடா, என் பேச்சை மீறி நீ மாடு பிடிக்க போகாதே, அப்படி நீ மீறி போனீங்கன்னா உயிரோட வீடு திரும்பி வரமாட்டேனே புகழே தடுத்தாடா அந்த சனியை முடிச்சவர்.
என்ன சொன்னாங்க? ஆ. ஆ. ஆ.
அவளாம் பொம்பளையாளா, அவன் மூஞ்சில முழிக்கலாமா?
கரவுண்டு. ஆ.
ஏ தத்திரியை முடிச்சவ கட்டுற புருஷன் விட்டு விட்டு போறானி, பொண்டாட்டி என்ன செய்யணும்?
கரவட்டி மாதிரி. ஆ. என்ன செய்யணும்? அம்மி அம்மி கொண்டு வரான்.
ஒரு நிமிஷம் தண்ணியை மோந்து கொடுத்து பார்த்து பத்திரமா போயிட்டு சீக்கிரம் வீடு திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி வழி அனுப்ப வைக்கணும் ஐயா.
ஆ. ஆமா.
அவதாண்டா பொண்டாட்டி.
அப்படி சொல்லல.
ஆனா போகும்போதே நீ மாடு முட்டி செத்துருவேன், உயிரோட வீட்டுக்கு திரும்பி நீ வரமாட்டேன்னு அபசகனமா பேசலாமா?
ஆ. சண்டாரி. ஆ.
பேசலாமா?
பேசக்கூடாது.
ஆனா என் தாய் தான் தடுக்கிறாளே.
ஆ.
இந்த குடியார பிளாச்சி போட்ட போதைக்கு செவனு மூடிட்டு வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே.
வீட்டில் இருந்துருக்கோம்ல.
அவனும் கேட்கல.
கேட்கல.
நீ என்னடி சொல்றது, நான் என்ன கேட்கறதுன்னு என் தாயை வச்சு மீறிட்டு ஆமா போயிட்டாங்க.
ஆ. ஒரே வீம்பு. ஆ. ஆ.
ஏன்னா அவன் நல்ல மனுஷன் தான் ஐயா.
ஆ.
கூட சேர்ந்து தெரியுறான் பாரு முத்துராஜன் ஒருத்தன் குருட்டு பையன், குடியார பையன், அயோக்கிய நாதாரி பையன், அவன் சேர்ந்து இழுத்துட்டு போயிட்டான்.
அந்த அந்த முத்துராசு அதை வந்து இழுத்துட்டு போயிட்டேன்.
அவன் இழுத்துட்டு போயிட்டான் ஐயா.
கெடுக்கிறாங்கன்னு ஆள் இருக்காங்க குடும்பத்தை.
ஆமா, வளர்க்கறதுக்கு நாலு பேர் இருந்தாங்கன்னா கெடுக்க ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ. பார்த்துட்டு இருப்பேன்.
அது போல என் தகப்பனை கூட்டிட்டு போயிட்டாங்க ஐயா.
ஆ. ஆ.
அப்படி சென்ற இடத்துல அந்த உரங்காமட்டி மஞ்சு விரட்டுல எப்ப சேதுபதி எப்ப சேதுபதி மாடுபட்டு மாட்டு வந்து விட்டனடா, மாட்டு வந்து விட்டார்.
ஆ. ஆ.
என் தந்தை இறந்து விட்டார், என் அப்ப செத்து போயிட்டாடா.
ஆஹா.
சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே தந்தை சேதுபதி இறந்து விட்டார்.
ஆ.
காலையில் ஒரு முந்நூறுரூவா சேர்த்து விடுவோம்மா.
ஏண்டா எதுக்கு
மாலைகளை வாங்க. தாய் மாமன் முறை இல்லை நாங்கள்.
ஏனே ஏனே அது உங்க பையனா?
வீட்டுல விட போடா ஐயா கருவட்டு? ஏன் ஏமே இல்லடா பாய்ப்பில, நீ அப்ப வீட்டுல இருக்க செத்து போயிட்டான்னு முந்நூறு ரூபாய் சேர்த்து கேட்கிறேன் சம்பளத்துல மாலை வாங்கத்துக்கு.
ஆ. அஜய். ஆ.
இவங்க எப்ப காலி வேணாலே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்படியா?
ஆனா கதையில சொன்னண்டா சண்டாளா, தந்தை சேதுபதி இறந்துட்டாய்யா.
ஆ. ஆ.
அப்படி எப்ப இறந்த பிறகு என்ன விளக்குறதற்காக ஆத்தா சம்பாகி ஒரு கூணார் குடியில பண்ணைக்கு இருந்தா ஐயா.
சரி. ஆ. ஆ.
நிதமாகிற பசுமாடு மேய்ச்சா வட்டி செம்ப விளக்குனா.
ஆ. ஆ.
எதுக்காக?
ஆ.
டேய் ஒத்த பிள்ளை தானே இருக்க நமக்கு கொல்லி வைக்கிற என்ன வளர்க்கறதுக்காக.
சரி.
அப்படி ஆத்தா வளர்த்திருந்தாலும் என்னைக்கு ஆய் பேச்சை கேட்டிருக்கிறான், என்னைக்குடா அப்பன் பேச்ச மதிச்சிருக்கிறான்.
ஆ. என்ன கேட்டிருக்க? எங்க கேட்டிருக்க?
ஆ அவங்க பேச்சை கேட்டிருந்தா வேலைக்கு வந்திருப்பானா?
ஆ. வால்யூம் இன்னும் வால்யூம் வால்யூம்.
கொஞ்சம் ஏத்தி வைனே, முடிஞ்சா ரெண்டு பாயிண்ட் எருத்து யாழை காலி பண்ணிடலாம்.
ஆ. அஜியோ, அவர் கருப்பையாக வச்சுருங்க.
அருமை அன்பு உள்ளங்கள், பழையபட்டி வாழும் தீபன் பாண்டி நினைவாக சனா பாண்டியர் பிரதர் சார்பாக அருமை அன்பு உள்ளம் பாசமுள்ள பாண்டியரே என்ற ஒரு பாடலை பாடும்படியாக ஒரு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி கௌரவப்படுத்தி அன்பு இளைஞர்களை எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியல, ரோட்டில் அங்கே மறைஞ்சு உட்காந்துருக்கிறீங்களா? அருமை அன்பு உள்ளத்தார்களுக்கு நன்றி நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். கண்டிப்பாக நேரம் இடமிடுவது பாடலும் இடம் என்று சொல்லிக்கொண்டு அம்மா போலாமா?
ஆ ரைட்டு.
ஆமா, அப்படி அப்படி ரோட்லயே கிடனா அப்படி இப்படி முன்னாடி வந்தாலும் தெரியும் ஆள் எங்க இருக்கிறீங்கன்னா.
ஹலோ ஹலோ,
வாப்பா அங்கிட்டு வாப்பா, வாங்க முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க, எந்திரிச்சு உட்காருங்க, அங்கிட்டு வாங்க.
சரி, அப்படியே உகிழி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு பிள்ளை தானே இருக்கு அண்ணன்.
ஆ ஆ
ஏத்த அம்புட்டு ஒரு செல்ல பிள்ளைய வளர்த்தாயா?
சரி,
ஆனா எந்த ஒரு தாயும் மனசுல ஒரு ஆசை வச்சிருப்பா, புருஷன் தான் குடியாரப்பை மாடு முட்டி செத்து போயிட்டானே, பிள்ளையாவது நமக்கு கடைசி காலத்துல கஞ்சி ஊத்துற ஒரு எண்ணத்துல என் ஆத்தா என்ன கொண்டு போய் பள்ளிக்கூடத்தை சேர்த்து விட்டாடா.
ஆசை இருக்கும். ஆ ஆ
பள்ளியோட இருக்கா?
ஆ பள்ளிக்கூடத்தில்.
ஆ என்னடா
ஆ
பள்ளியோட இருக்காங்கம்மா.
அதெல்லாம் என்னம்மா இருக்கு, அதெல்லாம் அடிச்சுட்டாங்க.
ஆமா, நம்ம கால் வச்சாடா இருக்கா.
டேய் நான் எங்கடா போனேன்? பள்ளிக்கூடம் சேர்த்து விட்டு அவ போயிட்டா வீட்டுக்கு. ஆனா ஏன் மண்டக்கரக நான் பள்ளிக்கூடம் போகலையா? பாட புத்தகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு காடை கொடுக்க கிட்ட கையில எடுத்துக்கிறவேன். என் சக்கம்பட்டி எல்லைக்கினர் கிளைக்க வெள்ள மலை காடு ஒரு பெரிய மலங்காடு.
இன்னொரு பக்கத்துல மருங்காபுரி மண்ணு இருக்குது.
அட குருட்டு பயிலே சக்கம்பட்டிக்கிட்டு இருக்குது வெள்ளமலை காடியா.
சக்கம்பட்டியா
அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் மட்டும் வேட்டைக்கு போறது வழக்கம்.
வேலை எத்தனை நாள்? ஏழு நாள் இருக்குது. அது மட்டும் ஏன் வெளில வெள்ளிக்கிழமை
விஷயம் இருக்குடியா, எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேட்டைக்கு போறணும், அதே வெள்ளமலை காட்டுக்கு கொடுத்து வெள்ளாடு ஓட்டிக்கிட்டு வருவா.
வெள்ளாடு ஓட்டிட்டு உங்க வெள்ளையம்மா.
அம்மா ஆண்டா அவ தேவையா அவளுக்கு?
ஆ
நான் போன காட்டுக்கு அவ வரலாமா?
வரலாமா?
அதுவே என் கண்ணில் அவ தென்படலாமா?
தென்படலாமா?
அந்த வெள்ளமலை காட்டுல மலை உச்சியில ஒண்டி புளிய மரம் ஒண்ணு இருக்குதுயா.
ஆ ஆ சரி.
ஒரே ஒரு புளிய மரம் இந்த மாட்டான்.
ஆ
ஆனா அந்த புளிய மரத்தை தூருல இத்த தண்டி பொந்து பெருசு.
ஆ அத்து தண்டி போந்தா.
ஒரு ஐநூறு பேர் போலாமா உள்ள?
ம் நீ நீ ஏன்டா டேய் உனக்கு தெரியுமாடா என்னன்னு? ஓ வயசுக்கு சேர்த்து பேச பேசுறா.
மாமா பொந்துக்கலாமா?
அடா புளிய மரத்து பொந்தியா, அந்த பொந்துக்குள்ள இந்த வெள்ளம்பு காடை கொடுக்கறதுவா கிட்ட எல்லாத்தையும் உள்ள ஒளிய வச்சுட்டு வேட்டையாடணும் அசதி.
ஆ சரி. ஆ
செவனேன்னு கண்ணை சேர்ந்து மரத்தடியில நான் பாட்டுல படுத்திருக்கிறதுக்கு இந்த சண்டாளி எங்க ஆடை ஓட்டிக்கிட்டு வந்தவ ஆடை மேய்ச்சமா வீட்டை பார்த்து போனவன போக வேண்டியதானே.
சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
ஏயா ஒரு ஆம்பளையில படுத்து கிடக்குறானே, அவன் நல்ல மனுஷனும் இல்ல குடியார பயிலோ, நம்ம ஒரு பொம்பளை பிறந்த இடத்துக்கு எதுக்கு போகணும்?
ஆ ஆ எதுவுமே போகக்கூடாது.
நம்ம பாட்டுல விலகி போயிரும் நினைச்ச அவ போயிருந்தா இன்னைக்கு இந்த வம்பு வந்திருக்குமாடா?
ஆ வம்பு வந்திருக்குமா?
இந்த நாடகம் வந்திருக்குமா?
வந்திருக்குமா?
இல்ல நம்ம தான் அந்த ஒரு வளையப்பட்டிக்கு வர போறோமா?
நீங்க பாட்டுல பொந்துக்களை வச்சாப்புல தூங்கிட்டீங்க.
நான் பாட்டுல தூங்கி இருந்திருப்பனா இல்லையா?
ஆமா,
ஆனா என் மனசுல அப்படி ஒரு எண்ணம் என்னைக்குமே இருந்தது இல்லையா.
இருந்தது இல்லை.
எந்த ஒரு பெண்ணையும் மேலிடத்து கூட வாக்கக்கூடாது, பெண்களை தேடி போக கூடாதுன்னு மனசுல ஒரு கட்டுப்பாடு.
சரி. ஆ ஆ
ஏன்டா சிரிக்கிறிய? நான் பாட்டில் நினைச்ச செவனு படுத்திருக்கிறதுக்கு இவனை ஆடெல்லாத்தையும் ஓட்டிக்கிட்டு என் பக்கத்துல வந்து குரு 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 குருன்னு வச்ச கண்ணு மாறாம போய் என்ன பாத்துக்கிட்டு இருந்தா அந்த சண்டாளி.
சரி. ஆ யாரு? உங்க வெள்ளையம்மா. நீங்க பார்க்கல அப்படி.
அப்ப தாண்டா வாழ்க்கையிலே முதல் முறையா நானும் ஒரு பெண்ணை ஏறெடுத்து பாக்குறேன்.
ஓஹோ.
எங்கள்கிட்ட ஒரு ஒண்ணு கூட நாங்க பேசுற ப- பரவாயில்ல. நீங்க நானூறு வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க?
சரி டேய், நானும் உன்னை தாண்டா பார்த்தேன்.
ஆ.
அந்த ஆடை பிடிச்சிட்டு வந்தவ யாருன்னு ஏறெடுத்து பாக்குறையா.
ஆ.
அப்படி தலை நிமிர்ந்து பார்த்தா அழகனா அழகு, பேரழகும் பெரழகுன்னு சொல்லுவாங்களே.
ஆ. ஆஹா. ஆ.
பிரம்மன் படைப்புல இப்படி ஒரு அழகான புள்ளைய வாழ்க்கையில நான் பார்க்கலடா. அப்படி சுண்டி விட்டா ரத்தம் வரும்.
சுன் நாய் தான் வரும்.
நாய் வரும்.
அட நக்கா பயலே, அவன் நிறமுடா.
ஆ.
குடிக்கிற தண்ணி இருக்குதே, அவ தொண்டையில இறங்குறது கண்ணாடி மாட்டம் தெரியும்.
ஆ. ஆ.
அம்புட்டு ஒரு நிறமையா.
அப்படியே நாக்கு போட்டு நாக்கலங்கிறிய.
சீ, அவ என்ன பாக்குறா, நான் அவளை பாக்குறேன்.
ஆ. ஆ.
இப்படி ரெண்டு பேரும் ஒரு கூட மாறி மாறி பார்த்துக்கிட்டே இருந்த பண்ணே ஏன் மனசுல ஒரு ஆசை இருக்கணுமா இல்லையா?
சரி. ஆசை யாரு கருவட்டி மாதிரி.
டேய், ஆசை இல்லாத மனிதன்
ஆ. ஆ.
அரை மனிதன்.
அது போல மனுஷனா பொறுத்துட்டா எல்லாத்துக்கும் ஆசை இருக்க முடியாது.
கண்டிப்பா.
பேராசை இருக்கக்கூடாது.
இது நக்கராசையா?
இம்புட்டு டேய் பேராசரா, ஏன் மனசுல என்ன ஒரு ஆசைனா, என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கையில நமக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவா.
ஆ ஆ. சரி.
வரும் நொண்டியா நொடமோ
ஆ.
ஆ ஆண்டா வாயில மனு நல்ல விலை வராளுக்கு.
நொண்டியா நொடமோ
ஏனே உங்க வெள்ளையம்மா பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆ டேய் இரு, அப்பதானே வந்துகிட்டு இருக்கிறேன்.
ஆ.
வரப்போறவன் நல்ல கெட்டபடு, எப்படிப்பட்ட குணக்காரியம் அந்த மயமான யாருக்கியா தெரியும்?
சரி. ஆஹா.
நம்ம பார்த்து விரும்பின ஒன்னா இருந்ததுன்னா அவ நம்ம மனசை புரிஞ்சு நடந்துக்குருவா.
ஆ. சரி.
நம்ம சொல்றதெல்லாம் கேட்பா.
கேப்பா.
அதுக்காக அந்த சண்டாளிய பார்த்த இடத்துல முடிவெடுத்தையா, கட்டணும் அவளைத்தான் கட்டணும், இல்லாட்டி நாண்டுகிட்டு செத்துறனா.
சரி. ஆ.
செத்துரு.
அச்சோ. ஆ.
ஆனா காலைல சம்பளம் கொடுத்து சாப்பிடுவோம்.
டேய், உள்ள மண்ணெண்ண வச்சிருக்கிறாங்க பாண்டு முடிக்க பந்தம் கட்டுறதுக்கு. பின்னாடி கூட்டி போய் வச்சு எரிச்சரி உக்காளி உன்னைய.
கட்டுனா கட்டுனா அவளையே கட்டணும், இல்லாட்டி ஆ அவதான்.
அம்மா டேய், பொண்டாட்டி வந்தாவதா ஐயா, நான் வாழ்ந்தாலும் ஒரு நாளாச்சும் அவளோட வாழ்ந்த சந்தோஷம் போதும்டா அப்படின்னு அப்ப மேல ஆசை வச்சனே.
சரி. ஆ.
அந்த சண்டாளி எந்த ஊருக்காரு தெரியுமா?
எந்த ஊருக்காரி?
அருப்புக்கோட்டை திருப்பத்துறை சேர்ந்த பையா.
ஓஹோ.
சிறந்தவ.
அரிப்படுக்கலடா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்தவர்.
ஆ. ஆ.
மலைச்சாமி கோனாருக்கும் மலையாத்தாளுக்கும் மறந்த பையா.
ஓஹோ. ஆ.
அந்த புள்ளைக்கு ஏழு பேர் அண்ணங்க.
ஆ.
ஏழு வெற்றுக்கு மிளையவளாக பிறந்த வந்த வெள்ளையும் ஐயா.
சரி.
அந்த சண்டாளி இந்த வெள்ளமலை காட்டுல பார்த்தேன்.
ஆ.
அவளை பார்த்த நாள்ல இருந்து எனக்கு வேட்டையாடுங்கிற சிந்தனையே வரல.
ஏண்டா கருவட்டி வெள்ளை வெள்ளையம்மா வெள்ளையம்மா உங்க வீடு தானே?
ஏனே?
டாய், அவ அலங்கமட்டியா எப்படின்னா மனசுல ஒருத்தி நினைச்சுக்கிட்டு போய் வேட்டையில குறி வச்ச வேட்டை சிக்குமாடா?
ஆ. ஆ. இல்ல. ஆ. சரி.
வேட்டை திரும்புமா?
ஆ.
நோக்கமுள்ள அவமேல.
ஆ.
அதனால இந்த வில்லம்ப காடக்கூடு உபதாரு கட்ட எல்லாத்தையும் அங்கனே தூக்கி போட்டுட்டு அவ பின்னாடியே தெரிகிறது.
ஆ. சரி.
அவன் மேல ஆசை வந்துருச்சா?
ஆமா.
நம்மளை திரும்பி பாப்பாளா இல்ல நம்ம கிட்ட வந்து ஒரு வார்த்தை தான் நம்ம கிட்ட பேசிடுவாளான்னு அம்பிட்டு ஒரு ஆசையா.
காமவரி பேசுவாளா அப்படின்னு ஆ.
அவளை பார்த்தவனே அம்பிட்டு ஒரு பாசம், அளவு இருந்த பாசம் வச்சுண்டா.
பின்னாடியே பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டீங்க காமவரியோட.
ஆ டேய், காமங்கிறது வேற, சரியா?
ஆ. ஆ. ஆ.
அன்புன்றது வேற.
ஆ.
வாழ்க்கை ஒரு மனுஷனுக்கு அஞ்சு நிலையா இருக்கணும்.
சரி.
அஞ்சுல ஒண்ணு சரியில்லைனாலும் வாழ்க்கை நிலைக்காதீங்க.
ஓஹோ.
ஆ, அது போல அப்ப அம்பிட்டு ஒரு பாசம் எப்படி தெரியுமா?
ஆ. எந்த பாசம்?
என்ன சண்டாளைகள முக்காசு கூட தூங்கிக்கிட்டு இருக்கிறது. ஆ?
வந்த மழை இன்னும் கொஞ்சம் பெருசா அடிச்சிருந்தா தூங்கிருப்பாங்க. நேரம் பகலாம் வதிக்காடு ஆயிருந்திருக்க எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க. என்னய்யா இந்த தூங்குறவங்களாம் எழுப்புங்கம்மா, சாமி வைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
ஆமா,
எந்திரிக்க எந்திரி, எழுப்பிடுங்க. தூங்குறா எந்திரிக்க. ஆத்தா எந்திரிச்சு உட்காரு, எந்திரி. ஆமா சரி, என்ன என்ன நேரம் இருக்குது இல்ல?
நேரம் நேரம் இருக்கு. ஹலோ, வாலி வாலி கொஞ்சம் வாலி.
அவ்வளவு ஒரு பாசம் ஐயா, அளவு கடந்த பாசம்.
Hello hello.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசைகள் ஊஞ்சலிலாடும். ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும். சாரலை பாடல் போல பாடவே, பாடலை பாடி பாடி வாழ்த்துவே. நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசைகள் ஊஞ்சலிலாடும். ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும். எங்களில் பாடல் போல பாடவே, பாடலை பாடி பாடி வாழ்த்தவே. நீ வரும் பாதையில் பூக்களாய் பூத்திருப்பேன்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலாடும்.
மனதில் காதலியே மனைவியாக வரும்போது சுகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இந்த வரமாகும்.
மனத்தில் இருந்த காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும்.
பூவானில் செல்வங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். புன்னகை எங்கும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசைக்காத கைகளில் தேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகவே. ஆசைக்காத கைகளில் தேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகவே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆடும் மனம் ஆசையில் ஊஞ்சலாடும்.
ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும். நூறு ஜென்மங்கள் சேர வேண்டும் பந்தங்கள், காதல் என்னும் வேதங்கள் ஐந்து என்று சொல்லுங்கள்.
என்று நூறு ஜென்மங்கள் வேதம் என்ற காதல்கள் வாழ்க்கை என்ற நூறு ஐந்து என்று சொல்லுங்கள்.
தென்பொதிகை சந்தன காட்டி தென்வாசல் வந்திட வேண்டும், ஆகாய கங்கைகள் வந்து உன் நெஞ்சில் கொண்டிட வேண்டும். கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாகின்று ஆனது, கண்கள் கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாகின்று ஆனது.
ஆனந்தம் ஆனந்தம் பாடுங்கள், ஆசையில் ஊஞ்சல் ஆடுங்கள்.
ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும். பாடலை பாட போல பாடவே, பாடலை பாடி பாடி வாழ்க்கவே. நீ வரும் பாதையில் இருப்பேன். ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையில் ஊஞ்சலிலாடும். ஆயிரம் ஆயிரம் காலம் அந்த ஞாபக பூமழை தூவும். முட்டெல்லாம் ஆசை வச்ச அவ மேல.
இவ்வளவு ஆசை வச்சிருக்கீங்களா?
ஏன்னா வாழ்க்கையில ஒரு மனுஷன் நினைக்கிறதெல்லாமே நடந்துராது.
ஆ ஆ
மனசுல ஆசைப்பட்டவ அடையணும்னா பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும்.
உங்களை பார்க்க பார்க்க எனக்கே ஆசை வருதுல. ஆ அட காதல் தான்.
ஏன் காதலுங்கிறிய?
ஆ
அது போல அவ மேல ஆசையா? ஏன்னா எந்த ஒரு பிள்ளைய விரும்புறது முக்கியம் இல்ல, அவ மனசுக்குள்ள என்ன விருப்பம் இருக்குன்னு தெரியாம விரும்ப கூடாது இல்ல.
சரி.
ஆழம் தெரியாம கொண்டு போய் காலை விட்டுட்டோம்னா அட அவதிப்படுறது நம்ம தானா?
ஆ ஆமா
என் மேல அவளுக்கு விருப்பம் இருக்கிறதாலே நான் இருந்துக்கிறேன்.
ஆமா.
நம்ம ஆசைகளை அவகிட்ட சொன்னாலும் அவளுக்கு புரியும்.
ஆ
சரி அப்படியாவது சொல்லிடுவேன், பக்கத்துல நெருங்கி போயிருவேன்.
ஆ
ஆனா மனசுக்குள்ள ஒரு பயம், எங்க நம்மளை பிடிக்கலையோ, நம்மளை வேணாம்னு சொல்லி ஓடுறாலும் உடச்சு விரட்டிடுவாலும் மனசுல ஒரு பயம்.
ஆ சரி.
திரும்பி உடையாந்துருவேன். வீட்டுக்கு வந்தா சொல்லாம இருக்க முடியலையா?
ஆ
புரண்டு படத்தால் அவன் நினைப்பாவே இருக்குது.
ஆ
எப்படி ராப கிட்ட போய் சொல்றதுன்னு பாக்கையிலே, ஆனா அப்பா தாண்டாய் அப்பை முத்தி வந்தது எனக்கு.
சரி. ஓஹோ.
ஏய், அது எனக்கு வேணாம்டா.
ஆ
விறுவிறுன்னு போனே கருவ காட்டுக்குள்ள கஞ்சாவையும் கள்ளு சாரயத்தையும் வாங்கி கலந்து குடிச்சையா.
எதுக்கு? ஆ ஓஹோ.
அளவு கடந்த போது ராஜ போத.
ஆ ஓ, அப்ப கை பழக்கம் உண்டு உங்களுக்கு.
ஆஹ் ஏய் கஞ்சா போட்டிருக்கிறியா போட்டிருக்கிறியா?
ஆ அட கஞ்சாதே சொல்றேன்.
அளவு கடந்த போதையா.
ஆ சரி.
ஆனா அம்புட்டு போதையிலையும் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வெள்ளமலை காட்டுக்கு வந்துட்டேயா.
ஆ ஆ ஆஹா சரி.
போதையில தொடம்புறலும் இடம் மாறுமா கணக்கா போயிருவேன். அவளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தா.
ஆ
நான் குடிச்ச போதைய தைரியத்துல பக்கத்துல போயிட்டேயா.
சரி.
அடியே வெள்ளியம்மா, என்னைக்கு முன்னைக்கு இந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள நான் பார்த்தனும், என்னைக்கு இந்த இடத்துல உன்னைக்கு பார்த்தனும், அந்த நாள்ல இருந்து என் மனசு என்கிட்ட இல்லடி.
ஆ ஆ சரி. அடி சண்டாடியா. ஆஹா.
நான் யார பார்த்தாலும் நான் யார பார்த்தாலும் உன்னை பாக்குற மட்டுமே இருக்குது.
ஆ கரோடு பார்த்த வரியா?
ஐயோ அவனை சொல்லாதடா.
ஆ ஆ
யாரு பேசினாலும் அது நீ பேசுறத மட்டும் கேட்குது வெள்ளியம்மா.
ஆ
உன்னை நினைச்சு போய் நான் வீட்டுல படுத்தா எனக்கு தூக்கம் வருதா?
ஆ சரி.
பாய் போட்டா படுக்க வருதா?
ஆ
என்னிடமும் உன்னோட ஏக்கம் என் கண்ணோர சிறு திரும்பா ஒரு திருடி சண்டாடி.
ஏன்னா இப்போ உங்க வெள்ளையம்மா ரொம்ப பிடிக்குமா?
ம் அம்மா
ரொம்ப பிடிக்குமா? அப்போ உங்க வெள்ளையம்மா பேர்ல ஒரு ஆள் இருந்தா,
பிடிக்காது.
ஆனா பக்கத்து வீட்டு வெள்ளையம்மா இருநூறு ரூபாய்க்கு ஈஸி பண்ண சொல்லிச்சியா?
டேய், நீ நினைக்கிறது உப்பே மோண்டாட்டிடா பீத்த பையல. அந்த பிள்ளை இல்ல, உன்னை மனசார விரும்புறண்டி.
ஐயோ அவங்க ஆ
சரி மட்டும் சொல்லு, காலை முழுவதும் உன்னை கண்கலங்க வச்சு நான் காப்பாத்துறேன்னு சொன்னையா.
சரி,
ஆனா அந்த சண்டாளி என்ன பார்த்து கேட்டா ஒரு வார்த்தை, அட போடா குடியார பிள்ளை.
என்னன்னு நான் என்னைய பார்த்து இப்படி சொல்றீங்க?
ஆனா ஒண்ணும் இல்லையா, என்னைய பார்த்து கேட்டாளா சண்டாள, குடியார பையனை கேட்டா, நான் குடிக்கிற ஆட நான் குடிச்சு நீங்க யாரா பாத்துருக்கிறீங்களா?
ஆ ஆஹா உங்களை ஆ ஆ
அடா சிரிக்கிற
பார்த்த ஞாபகம் இல்ல.
அடிய வெள்ளியம்மா, நான் சிறு பிள்ளையா இருக்கும்போது மாடு மூட்டி செத்து போனாண்டி அப்பே, அவன் செத்த துக்கத்தை நினைச்சு நான் குடிக்கல.
ஆ ஆ
என்னை வளர்க்கறதுக்காக விடுபடா பண்ணைக்கு இருந்த அடி ஆத்தா, அப்ப பட்ட கஷ்டத்தை நினைச்சு நான் குடிக்கல.
சரி. ஆ
என்னைக்கு சண்டாளி உன்னைய மனசுல நான் நினைக்க ஆரம்பிச்சனும்,
நீங்க சொல்றத ஊன்னு சொல்ல முடியல, ஊன்னு சொல்ல முடியல.
உம் என்னைக்கு உன்னை நினைக்க ஆரம்பிச்சனும், மனசுல நிம்மதி இல்லாம ராப்பகலா உறக்கம் இல்லாம என் ஆசைகள்லாம் உன்கிட்ட வந்து சொல்லணுங்கிற தைரியத்துக்கு தாண்டி நான் குடிச்சேன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் குடிகார இல்லடி, என்னை ஏத்துக்கவில்லையம்மா அண்ணையா. அப்பத்தான் உண்மையை சொன்னான். டேய் வெள்ளச்சாமி, எனக்கு ஏழு அன்னைங்க இருக்கிறாங்க ஐயா, ஏழு அன்னைங்க எனக்காக ஏழு மத்த வீடு கட்டி வச்சிருக்கிறாங்க.
சரி. ஆ
ஆனா அதெல்லாத்தையும் விட்டுட்டு இந்த காட்டுக்குள்ள வந்து ஆட வைக்கணும்னு எனக்கு தலையெழுத்தாடா. உன்னை பார்க்கணும்னு ஐயா நானும் வந்தேன்.
ஆ
ஆனா நீ குடிகாரப்பன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை நம்பி எப்படிடா நான் உன் கூட வர்றது?
ஆ
ஏன்னா இன்னைக்கு நான் முக்கியம்னு சொல்லுவேன், நாளைக்கு வேற ஒருத்தி வந்துட்டான்னா என்ன மறந்துட்டு நீ அவ முன்னாடி போயிட மாட்டேன்னு நான் நிச்சயம் கேட்டேன்.
ஆ ஆ சே, உலகத்துக்கு நம்பிக்கை கெட்டு போச்சா? ஆ ஆ ஆனா ஏத்துக்கலாம், ஒரே ஏத்த ஏத்த விடுதானே.
என்ன பார்த்து அந்த வார்த்தை கேட்டாடா சண்டாள. அப்ப நான் போயிருவேனா? இன்னைக்கு என்ன பார்த்து அந்த ஒரு வார்த்தை அவ கேட்டாலும் அன்னைக்கு விட்ட குடிய இது வரைக்கும் நான் குடிக்கிறது இல்லையா.
ஆ ஆ
அவளுக்காக நான் குடிய விட்டு திருந்தினேன்.
சரி
என் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளை என்னை ஏத்துக்கிட்டான்.
சரி.
இரு மனது ஒரு மனதாகி விட்டது.
ஆ
நாளடைவில் என்ன பார்க்காம வெள்ளியமாலும் அவளை பார்க்காம நானும் ஒரு நாள் கூட இருக்கிறது கிடையாது.
ஆ சரி.
எப்படா பொழுது முடியுமே பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஆ
இந்த வெள்ளம்பு காடை கொடுக்க போது இருக்கட்டும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஆத்தா கேட்டா வேட்டைக்கு போறேன்னு சொல்லிட்டு வெள்ளமலை காட்டுக்குள்ள போயிடுறது.
சரி. ஆ
என் வெள்ளையமலை கணக்கு ஆடு ஓட்டிட்டு இங்க வந்துருவாய்யா.
சரி.
நாங்க ரெண்டு பேரும் அந்த புளிய மூட்டு பொண்டுக்குள்ள உள்ள போயிருவான்.
என்ன பண்றீங்க?
ஏ உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்டா, பெரிய பொண்ணு தானே.
பெருசா சின்னதா? ஆ
ஏன்னா அவ ஒரு இனம் நான் ஒரு இனம், நாங்க ரெண்டு பேரும் இனம் விட்டு இனம் மாதிரி விரும்புறத யாராவது உங்களை மாட்ட பொறுக்காத வேலையை பார்த்துட்டு போய் அன்னைக்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா
ஆ ஆ உள்ள ஒரு கேமரா வச்சுட்டா போச்சு.
எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆ
நாங்க விரும்புறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைஞ்சு பேசின இடம் தான் ஒண்டி புளிய மரம்னு பேரு.
சரி.
இப்படி தெரியாம விரும்பினா நாளைக்கு நம்மளை நம்பி வாழ போறவர் ஆசைப்பட்டு எதுனால கேட்பாளா இல்லையா?
ஆ
அதுக்காக ஏன் கூட வாடி வெள்ளியமான கூட்டிக்கிட்டு நடந்தே மதுரை மேல்வாசி விதிக்கு அந்த மார்க்கெட்டு வீதியில அவ கை நீட்டி ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன், என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பையா.
சரி. ஆ சரி. ஆ.
ஈக்க மாத்திர அடிச்சு கொடுக்காத பேசாம வாயை கொடுக்குறாங்க.
ஆ
அந்த அவ ஆசைப்பட்டு கேட்டதில் வாங்கி கொடுத்தா.
ஆ
ஆனா அதை வாங்க நம்ம கிட்ட காசு வேணுமா இல்லையா? நான் வேலை வெட்டிக்கு போகாத பையன் குடியார பையன், நம்ம கிட்ட எங்க காசு இருக்கும்?
சரி, காசு இல்ல. ஆ ஆ
ஆனா வீட்டுல ஆத்தால ஒருத்தர் இருக்கிறாளா இல்லையா?
ஆ
அவ எங்கெங்க காசை முடிஞ்சு வச்சிருப்பான்னு எனக்கு தெரியும்.
ஆ
அவ வச்சிருக்க காசை திருடி எடுத்துக்கிட்டு போய்
அத விடுனே மைக்ஸ்ல வித்துருவான்.
ஏன் வெள்ளையம்மா காக்க வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்தோம் ஐயா.
ஆ சரி.
ஏன்னா என்னைக்குதான் இருந்தாலும் பெண் பத்தி பெண் பத்தி தானே.
ஆ
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னவ நாளைக்கு அவங்க ஆய பெண்ணு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியம்டா போடான்னு விட்டுட்டு போயிட்டான்னா
சரி. ஆ நாளைக்கே எனக்கு கருவடு தான் முக்கியம்னு போயிடுவான், போனாலும் போயிடுவாங்க.
அப்பவே நான் தூக்கு போட்டுருவேன் ரோசக்காரே. அவ முக்கியம்னு சொன்னானா முதல்ல இவர்தான் வெட்டுவேன்.
ஆ ஆ ஆ
அதனால அவ மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. அடிய வெள்ளியுமா, நீ என்ன விரும்புற உண்மைதானா?
ஆ
இப்பவே என் கூட வாடின்னு அவளை கையை பிடிச்சு தர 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 இழுத்துட்டு போன ஐயா மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு.
ஆ ஐயா. சரி.
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு,
ஆ
அதை சாட்சி வைக்கிறடா, சாட்சியாக வைத்து என்னைக்கு இருந்தால் வாழ்ந்தாலே என்னோட, செத்தாலே என்னோட, என்னை விட்டுட்டு ஒரு காலத்துல பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியமணி கூட வெள்ளியமான பகுட்டான சத்தியை கேட்டேன்.
ஆ ஆ ஆ
வெள்ளியமான மண்ணுனா வெள்ளச்சாமி, நீ கட்டுற மஞ்சத்தாலிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் சத்தியம் பண்ணாய்.
ஆ சரி.
ஆனா என்னைக்கு வெள்ளியம்மன் இடத்துல சத்தியம் பண்ணாடு அந்த நாள்ல இருந்து யாத்தா படுத்த படுக்கையில கிடக்குற அண்ணன் தன்னை எடுத்து வைக்க கூட எனக்குன்னு யாரும் இல்லை.
ஆ சரி. சரி.
நான் ஒரு ஆளு பெத்த தாயை பாக்குறதா இல்ல வெள்ளையம்மாளை பாக்குறதா?
ஆ
ஆனா வெள்ளையம்மா நினைக்கல பாக்குறது நாளைக்கு போய் பாத்துக்கலாம் ஐயா.
ஆ
ஆத்தா வசூல் போச்சு நமக்கள் யாரா இருக்கிறா?
ஆ
ஆத்தா உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக வெள்ளமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனையா.
சரி.
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனேன்.
ஆ
கிட்ட போய் ஆத்தா உயிரை நான் காப்பாத்திட்டு நான் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வரதுனால என் வெள்ளையமலை இங்க விளையாட ஒட்டி வரவில்லை.
ஆ ஆக மொத்தம் மீனாட்சி கோயில்ல வச்சு சாத்திட்டிய.
சத்தியம் பண்ணுனா அன்னைக்கு என்னை விட்டுட்டு போனவதான் அந்த சண்டாளி.
ஆ, சத்தியம் பண்ணிட்டிய. ஆ
எங்க போனா என்ன ஆனா அவ எங்க இருக்கிறா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாதுடா.
ஆளை காணோம்.
ஆனா ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணுன சத்தியத்துக்கு நீதினு ஒண்ணு இருந்துச்சுன்னா என் வெள்ளியம்மா என்னைக்கு இருந்தாலும் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு நம்பிக்கை இருக்குது ஐயா.
என்ன நம்பிக்கை? ஆ ஏன்னா ஒருவேளை நான் சொன்ன விலையமா கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த விலையமா இருக்குமோ?
டேய் அது இல்லடா, அப்படிலாம் இடி விழுகிற மாட்டமெல்லாம் பேசாகிட சண்டாளா.
ஆ ஆ
என்னைக்குடா அவளை பார்க்க போறேன், எப்பப்ப கூட பேச போறான், இந்த உயிர் போறதுக்குள்ள ஒரு ஒரு அவளை நான் பாத்திர மாட்டேனா?
ஆ ஆ ஆஹா
ஆனா ஒரு வார்த்தை தான் மனசார கிட்ட நான் பேசிட மாட்டாமான்னு காத்துக்கிட்டு இருக்கிற ஐயா.
அப்படிதான் இருக்கு.
என் வாழ்க்கை நினைக்குமா?
ஆஹா கிடைக்குமா?
என் ஆசையெல்லாம் கிடைக்குமா? இன்னைக்கு அந்த சண்டாளியை பார்க்க போறான், சாமி அடிக்க போறோமா?
கிடைக்குமா? ஆ
எந்திரிங்க, தூங்குறவங்கள எழுப்பிடுங்க. அப்படியே பின்னாடி அக்கம் பக்கத்துல தூங்குறவங்க எழுப்புங்கம்மா. எந்திரிக்க எந்திரிக்க, நேரம் வந்துச்சு, எந்திரிக்க. உங்களுக்காக தான் இன்னைக்கு வேகமா போயிட்டு இருக்குது கதையெல்லாம். என்னையா இதுக்கு மேல தூங்க விட்டுறப்படாது
எந்திரிங்க எந்திரிங்கம்மா. சாமி அழைக்க போறோம். சாமி ஆடி வரும் பொழுது மேல விழுந்துருவாங்க.
பிரபு.
எந்திரிச்சு உட்காருங்க.
அப்படி எப்ப அவளை பார்க்க போற காத்துக்கிட்டு இருந்த வேலையிலே
ஆமா.
ஆ
என் சண்டாளியை சந்திக்கிறதுக்கு இப்பொழுது சரியான சந்தர்ப்பம்.
சந்தர்ப்பம்.
வெள்ளையம்மா ஊருல அந்த சண்டாளி ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாளம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
ஆ
அந்த முத்தாளம்மன் திருவிழாவில இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டிக்கும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய பிரபலர் பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
நான் ஒருவரும் நேரம் அவளுக்கு செய்தி கேட்டிருக்கோம்.
ஆ
இங்க இருந்தாலும் வருவா, இந்த வெள்ளச்சாமிக்காக வருவா. ஏதாவது ஒரு மூலையில எங்கிட்ட ஆதர இடத்துல ஒளிஞ்சாவது நம்மளுடைய ஆட்டத்தை அவ பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ஆ ஆ
அந்த ஒரு நம்பிக்கையோட இன்னைக்கு என் சட்டம் எடுத்து சீமையை விட்டு என் சண்டாளியை தேடி இன்னைக்கு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் நான் போறேன்.
போங்க போங்க.
அதுக்கு முன்னாடி இந்த ஒரு கூட்டத்துல யார் யார் மேல இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த மாதிரி பாட்டுபடி தெய்வம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு கண்ணால கண்டறிஞ்சு பார்த்த பிறகு போகலாம்.
ஆ
ஆமா.
ஆ.
பிரபு
ஹலோ ஹலோ ஹலோ, சாமி அழைக்க போறாங்க. அப்படியே அழுத்தி எழுப்பிவிடுங்கம்மா. தயவுசெய்து தூங்க வேணாம், எழுப்பிவிடுங்க. ஆனா எழுப்பிவிடுங்கண்ணே, கோசிக்காம எழுப்பிவிடுங்கண்ணே, அவர் ஐயாவை எழுப்பிவிடுங்கம்மா. சாமி அழைக்கக்கூடிய வேலை யாரும் தூங்க வேணாம், தயவுசெய்து எந்திரிங்கம்மா. அப்படியே எந்திரிங்க, எந்திரிங்க. ஏக்கா ஏக்கோ அம்மா, அந்த அவனை எழுப்பிவிடுங்கம்மா. பின்னாடி நிறைய பேர் படுத்துருக்காங்க பாருங்க. எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க. ஐயா அம்மா அடிக்கிறாங்கப்பா.
ஆனா ஓவாயில பண்ண விடுறதுக்கு எலிப்போடு அக்கான்னு சொல்லி.